Hi friends, AB real எஸ்டேட்லேருந்து பேசுகிறோம். ஏபி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஏபி ரியல் எஸ்டேட் எந்த அளவுக்கு ஃபேமஸுங்கிறது. நாங்கள் ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து ஆட்கள் தேவை. ஏற்கனவே டீம் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் எங்களுக்கு ஆட்கள் தேவை. லேடிஸு, ஜென்ஸு, ரிட்டையர்டு பெர்சன்ஸு எல்லாமே தேவை. இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டில் என்னென்னா ஒரு பைசா கூட நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் நான் சம்பாதிக்கணும்ன்ட்டு விரும்புகிறவங்க வாங்க. நாங்கள் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்து கொடுத்துன்னு இருக்கோம். நீங்கள் அதை வச்சு நீங்கள் ஈஸியாக சம்பாதிக்கலாம். மாதத்துக்கு 2 வாட்டி நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம். நீங்கள் மீட்டிங் அட்டன் பண்ணாலே போதும். உங்கள் எப்படி சம்பாதிக்கணும், ரியல் எஸ்டேட்டில் எப்படி சம்பாதிக்கணுங்கிற ஃபுல் ட்ரைனிங் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துன்னு இருக்கோம். வந்து அட்டன் பண்ணிங்கனாலே போதும், நீங்கள் ஈஸியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். எங்களுடைய வேலை ப்ராப்பர்ட்டி எடுத்து கொடுக்க வேண்டியது. நீங்கள் அதை வச்சு அந்த ப்ராப்பர்ட்டி வச்சு நீங்கள் வந்து சம்பாதிக்கணும். இதுதான் எய்ம். வாங்க, நிறைய பேரை லட்சாதிபதியாக உருவாக்கணும்னு சொல்லி ஒரு ஆசை. அதனால் வாங்க, வந்து எங்கள்கிட்ட சேருங்க, எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனையும் 100% தீரும். Okay boys, ladies, gents, retired persons எல்லாரும் வரவேற்கப்படுகிறார்கள். Okay, thank you, bye.